ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் இருபது இருபதுல இது பழைய ஏற்பாடு காலத்துல ஜனங்களை பார்த்து மோசே சொல்லக்கூடிய காரியம். அவர் முதல் இரட்சகராக இருக்கிறபடினாலும் மோசே வல்லமையான காரியங்களை ஆண்டவர் அவர் மூலியமா செய்தபடினாலும் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த ஜனங்களை மீட்டு கொண்டு வருவதற்காக மோசேயை தேவன் ஏற்படுத்தினார் என்றும் பார்க்கிறோம். இந்த புதிய ஏற்பாடு காலத்திலும் பார்த்தீங்கன்னா ஜனங்கள் பயப்பட வேண்டும், அதே நேரத்தில் அவரை நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் எழுந்தருளினார் என்று பார்க்கிறோம். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை அவர் மரணத்தாலேயே வென்றார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நாம் பாவம் செய்யக்கூடாது என்பதற்காகவே தம்மை பற்றும் பயம் அவர்கள் முகத்தில் முன்பாக இருப்பதற்காகவும் அவர் தம்மை வெளிப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். அவர் சாந்த சொரூபியாக இந்த பூமிக்கு வந்தார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அவரே அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த மரண பயத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எழுந்து அருளி இந்த நாள் வரைக்கும் நமக்காக தன் ஜீவனையும் கொடுத்திருக்கிறார். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள, அந்த பயத்திலிருந்து நாம் விடுதலை பெற ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவரே நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.